அன்பர்களே, இந்த நவராத்திரியின் மூன்றாவது நாள் செழியநல்லூர் ஸ்ரீ சயனதுர்க்கை அம்மன் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் திருநெல்வேலியிலிருந்து கங்கை கொண்டான் செல்லும் சாலையில் 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வடக்கு செழியநல்லூரில் அமைந்துள்ளது. தீயோரை அழித்து நல்லோரை காக்க அன்னை பராசக்தி பலவித ரூபங்களை கொண்டுள்ளார். அவற்றுள் ஒன்றுதான் துர்கா பரமேஸ்வரி ரூபமாகும். இந்த துர்க்கை சயன கோலத்தில் அருள் பாலிக்கும் திருத்தலமே செழியநல்லூர் ஆகும். இந்த பகுதியை செழியன் என்னும் சிற்றரசன் ஆண்டு வந்தான். கிராமத்தின் காவல் தெய்வமாக வடக்கில் செழிய அம்மனையும், கிழக்கில் தர்மசாஸ்தாவையும், தெற்கில் வலம்புரி விநாயகரையும், மேற்கே தனது குலதெய்வமாகிய வனதுர்க்கையையும் அமைத்து தினமும் வழிபாடு செய்தான். ஒரு சமயம் அரசனின் 8 வயது பெண் குழந்தை வீடு திரும்பாமல் வனத்தில் தங்கிவிட்டது. பெற்றோரை காணாமல் அந்த குழந்தை அழத் தொடங்கியது. அப்போது அங்கு வந்த கள்வன் ஒருவன் குழந்தை அணிந்திருந்த நகைகளை அபகரிக்க முயற்சித்தான். குழந்தையை பயத்தால் மேலும் வீறிட்டு அழுதபடி வனதுர்க்கையிடம் சென்று அம்மனை தழுவிக்கொண்டது. கள்வன் குழந்தையை பிடித்து இழுக்க நின்ற கோலத்திலிருந்த அம்மன் விக்கிரகம் குழந்தையோடு சேர்ந்து பின்புறமாக சாய்ந்து விட்டது. அக்கணமே அம்மன் காட்சியளித்து கள்வனை வதம் செய்து குழந்தையை தன்னுள் ஐக்கியப்படுத்தி கொண்டது. குழந்தையை தேடி வந்த அரசனிடம், உன் குழந்தையை தேட வேண்டாம், என்னுள் சேர்த்து கொண்டேன் என்று கூறி குழந்தையையும் தன் ரூபத்தில் வைத்து அருள் செய்தாள். சுமார் 5 அடி நீளத்தில் அம்பிகை 8 கரங்களுடன் அதிரூப சௌந்தரியத்துடன் 5 தலை நாகாபரண குடையின் கீழ் மகாலிங்க மரத்தின் கீழ் சயன கோலத்தில் காட்சி தருகிறாள். அம்மனின் காலின் கீழ் ஒரு ஆட்டின் தலை உள்ளது. மேஷத்தின் மேல் இருப்பதாக ஐதீகம். சுற்றி வர நாகராஜா பரிவாரங்களுடன் வானம் பார்த்த சன்னதியாக அமைந்துள்ளது. அருகில் ஆலய தலவிருட்சம் வேப்ப மரம் அமைந்துள்ளது. அதன் இலைகளில் கசப்புத்தன்மை இல்லை. பக்தியுடன் அந்த இலைகளை உண்டால் அது பிணி தீர்க்கும் மருந்தாகிறது. எந்த பெரிய காற்றுக்கும் மழைக்கும் ஈடு கொடுத்து அம்மன் சிலைக்கு எவ்வித பாதகமும் ஏற்படாமல் இன்றைக்கும் இருப்பது தெய்வ செயலாகும். ஆலயம் அருகில் சிற்றாற்றின் ஓடை ஓடுகிறது. மற்றொரு சன்னதியில் புதிய அம்மன் பிரதிஷ்டை செய்யப்பெற்று நின்ற கோலத்தில் விஷ்ணு துர்க்கையாக அமைந்துள்ளது. வலம்புரி விநாயகர், பாலசுப்பிரமணியர் சுவாமி சன்னதிகளும் உள்ளன. முதலில் சயன துர்க்கைக்கு பூஜை செய்த பின்னரே விஷ்ணு துர்க்கைக்கு பூஜை செய்யப்படும். இந்த சயன துர்க்கை தன்னை நம்பி வரும் அடியார்களுக்கு தீராத வியாதிகளை தீர்த்து மன துன்பங்களை போக்கி அருள்கிறாள். திருமணப்பேறு மகப்பேறு அருள்கிறாள். நினைத்த காரியத்தை கூட்டுவிக்கிறாள். இந்த கோவிலில் தமிழ் புத்தாண்டு ஆனி உத்திராட நாளில் வருஷாபிஷேகம், புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி, சிவராத்திரி போன்ற விழாக்கள் நடைபெறுகின்றன. நவராத்திரியே பெருந்திருவிழா. துர்காஷ்டமி அன்று கன்னியா பூஜையும் சுவாசினி பூஜையும் நடைபெறும். விஜயதசமி நாளில் ஹோமங்கள் நடைபெறும். செழிப்பான வாழ்வை அருளும் செழியநல்லூர் ஸ்ரீ சயனதுர்க்கையை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி.